குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணிய சென்னை காவலர்கள், இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாளுக்கு முன்னாடி தான் சென்னையை அலண்டு போற மாதிரி இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக போகிய ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணது மட்டும் இல்லாமல் சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆளுமை இருக்கா அப்படின்னு அனைத்து மக்களுக்குமே வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரியான ஒரு நிகழ்வாக அமைந்திருந்துச்சு. இதை குறித்து விரிவாக பேசணும் அப்படின்னா சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முழு நாம் தமிழ் கட்சியுடைய ஆதரவாளர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல சீமானுக்கு தன்னுடைய முழு ஆதரவுமே கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அனைவருமே சென்னைக்கு வந்திருந்தாங்க. இதனை அடுத்து தான் பார்த்தீங்கன்னா காவலர்கள் சீமானை கைது பண்ண போவதில்லை அப்படின்னு உடனடி அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. நாம் தமிழ் கட்சியை கண்டு அரசாங்கமே இந்த அளவுக்கு பயப்படுது அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு விஷயமாகவே இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படுது. இதற்கு அடுத்தபடியாக இனிமே நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மேல வழக்கு போடுவதற்கே காவலர்கள் பயப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த வேலையில தான் தற்போது பொதுக்கூட்டம் போடுறதுக்கு முன்னாடியே அந்த பொதுக்கூட்டத்தினால ஒரு சில வழக்குகளை சீமான் அவர்கள் மேல போட்டிருக்காங்க. நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் வர மே மாதம் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த ஒரு பொதுக்கூட்டம் நிச்சயமாக சென்னையில் ஒரு முக்கியமான பகுதியில் தான் நடத்தியே தீருவேன் அப்படின்னு சீமான் அவர்களும் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளும் உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு சில அரசாங்க துறை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு சந்து பொந்துல தான் பொதுக்கூட்டம் போடுவதற்கு இடத்தை தருவோம் அப்படின்னு ஒரு பெரிய கங்கணம் கட்டிட்டு அலையறாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லா பொதுக்கூட்டங்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சந்து பொந்தில் தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பெரும்பாலான மக்கள் கூடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் இன்னொரு பக்கம் எல்லா மீடியாக்களுடைய அட்டென்ஷனும் இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினாலையும் ரொம்பவே மறைவான இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு பொதுக்கூட்டம் போகிறதுக்கு அனுமதியை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறை சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் சரி நிச்சயமாக என்னுடைய பொதுக்கூட்டத்தை ஒரு பிரம்மாண்டமான இடத்துல போட்டே தீருவேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருந்துட்டு இருக்காரு. இதோடைய ஒரு வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேல வழக்கு போடுவதற்கு காரணமாகவே தற்போது அமைந்திருக்கு. அதாவது காவலர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காவலர்களுடைய எச்சரிக்கையும் மீறி நீங்கள் அந்த இடத்துல பொதுக்கூட்டம் போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்க மேலே ஏகப்பட்ட வழக்குகளை போடுவோம் அப்படின்னு சீமான் அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் விட்டுருந்தாங்க. இதனை அடுத்து சீமான் பொதுக்கூட்டம் போடுறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது அரசாங்கத்தையே மீறி செயல்படுறாரு அப்படின்னு ஒரு சில வழக்குகளில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேலே ஒரு சில பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க காவலர்கள். எல்லா முறையும் சீமான் அவர்கள் மேலே வழக்கு போடுறதும் இன்னொரு பக்கம் அவர் கைது பண்ண முடியாமல் தவிக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளிடைவில் அடிக்கடி நடக்கக்கூடிய சம்பவமாகவே மாறி இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.